வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. இப்போ பாட்டி என்ன பண்ண போகிறேன்னா பிரேக்ஃபாஸ்ட் பண்ண போகிறேன். இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னா ப்ரெட் ரோஸ்ட் பண்ண போகிறேன். Sandwich bread. இப்போ ப்ரெட்டை வந்து ரோஸ்ட் பண்ணிக்கலாம். சாண்ட்விட்ஜு ரோஸ்ட் பண்ண அப்புறம் சாண்ட்விட்ஜு எப்படி பண்ணலான்றதை காமிக்கிறேன். ப்ரெட்டை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் வெண்ணெய் வச்சு வெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டேன் பாட்டி. இந்த ப்ரெட்டை ரோஸ்ட் பண்ணிடுவோம். டெய்லி இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி இப்படி சாப்பிட்றோம் இல்லையா? சண்டே இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா ஹெல்த்தியானது கூட. சாண்ட்விட்ச் வந்து ப்ரெட்டை கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். ப்ரெட்டு ரோஸ்ட் பண்ணாமல் அப்படியே நம்ம போட்டோம்னா என்ன ஆகும்னா மாவு மாதிரி இருக்கும். அது ப்ரெட்டு சாண்ட்விட்ச் கூட ஊறி போயிடும். அதனால் ப்ரெட்டை ரோஸ்ட் பண்ணிவிட்டு சாண்ட்விட்ச் வெஜிடபிள்ஸ்லாம் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். வெண்ணெய் வீட்டில் எடுத்த வெண்ணெய் தான். பாட்டி இப்போ நெய் உருக்கிறதுக்கு முன் கொஞ்சம் நெய் உருக்கிறதுக்கு முன்னால் கொஞ்சம் வீட்டுக்கு எடுத்து வச்சுக்குவேன் ப்ரெட் ரோஸ்ட் பண்ணுறதுக்கு. அதுக்காக நான் கொஞ்சம் எடுத்து வச்சுருவேன் பாட்டி. ஃபஸ்ட்டு வீட்டுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு வாரத்துக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ வெண்ணெய் எடுத்து வச்சுட்டு தான் பாட்டி நெய் உருக்குவேன். பாட்டி எல்லா ப்ரெட்டையும் ரோஸ்ட் பண்ணிட்டு காமிக்கிறேன். ப்ரெட்லாம் ரோஸ்ட் பண்ணிட்டேன் பாட்டி. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சான் இது சோளம் ஸ்வீட் கார்ன் வேக வச்சுருக்கேன் பாருங்கள். சண்டே சமயத்தில் பாட்டி ரெண்டு மூணு டிஷ் பண்ணுவேன். இன்றைக்கி வந்து ரெண்டு தான் பண்ணுறேன். ப்ரெட் சாண்ட்விட்சும் ஸ்வீட் கார்னும். இப்போ பாருங்கள், இதில் வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பீன்ஸ் ஒரு ஐம்பது கிராம் பீன்ஸு. இது வந்து ஆரஞ்சு கலரு கொடை மிளகா, அது ஒரு ஒரு மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். க்ரீன் கலர் கொடை மிளகா ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கேரட்டு ரெண்டு கேரட், சின்ன கேரட் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து இதில் போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சம் வெண்ணெய் போட்டுக்குவோம். பாட்டி எல்லாத்தையும் ஒன்றா கட் பண்ணி வச்சுட்டேன் பாருங்கள். மூணு பச்சை மிளகா, பெரிய வெங்காயம், ஒரே ஒரு வெங்காயம் கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக. அது இதுக்கு மேலே போட்டுக்கலாம். எல்லாமே வதங்கட்டும். வெங்காயத்தை முதல்ல வதக்கிட்டு சாண்ட்விட்சுக்கெல்லாம் அப்படி செய்யக்கூடாது, முதல்ல வதக்கக்கூடாது, பொரியல் வாசனை வந்துடும். இந்த மாதிரி தான் பண்ணணும். வெங்காயத்தை மேலே போடணும். பச்சை மிளகாய் ஏன் போடுறேன்னா கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும் பச்சை மிளகா. வெறும் மிளகுத்தூள் வேணாலும் போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் பச்சை மிளகா டேஸ்ட்டுக்காக போட்டிருக்கேன்.
இது கொஞ்சம் நல்லா வேகட்டும் காய். மூடி வச்சிடலாம், கொஞ்சம் வேகட்டும். பாருங்கள், கார்ன் ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடுவோம் கேஸை. சீக்கிரம் முடிச்சிடலாம் அந்த டிஷ்ஷெல்லாம், ரொம்ப கஷ்டம் கிடையாது. காயெல்லாம் நறுக்கி வச்சுக்கிட்டோம்னா சீக்கிரம் அந்த வேலை முடிஞ்சிடும். ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டும் நம்மளுக்கு கிடச்சிரும். ஓகேவா? இப்போ பாட்டி வெஜிடபிள்ஸ்லாம் வெந்த அப்புறம் காமிக்கிறேன். இது கூடவே உப்பு போட்டேன். உங்கள்கிட்ட வெண்ணெய் இல்லாட்டி என்ன பண்ணுங்கள், கடையில் அன்சால்ட்டு பட்டரு விற்க பாருங்கள், பட்டர் வாங்கிக்கோங்க. பட்டரில் போ செஞ்சிங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். பட்டர் இல்லாட்டி நோ ப்ராப்ளம். நீங்கள் என்ன பண்ணுங்கள், எண்ணெய் ஊற்றிக்கோங்க, கடலெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றாதீங்க, கொஞ்சம் கசப்பு தன்மை வந்துடும். கடலெண்ணெய் ஊற்றுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெயில் செஞ்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். வெண்ணெய் வேணுன்றதெல்லாம் அவசியம் இல்லை, எண்ணெய் எல்லாமே நல்லா டேஸ்ட்டாக செய்யலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும், மூடி வச்சிடலாம். ஆறு முட்டை எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், ஆறு முட்டை வச்சுருக்கிறேன். வெஜிடபிள்ஸ் நல்லா வெந்த உடனே ஊற்றிக்கலாம். காய் நல்லா வெந்துருச்சு, நிறம் மாறிடுச்சு பாருங்கள், நல்லா வெந்துருச்சு காய். இப்போ என்ன பண்ணுங்க, முட்டை ஆறு முட்டை எடுத்து வச்சுருக்கிறேன் இல்லையா, கொஞ்சோண்டு உப்பு போட்டு வச்சுருக்கிறேன். ஆறு முட்டை உடச்சி ஊற்றிருக்கிறேன். இதை நல்லா கலக்கலாம். இந்த முட்டையை அதில் அப்படியே ஊற்றிக்கலாம். எல்லா முட்டையும் ஊற்றிடுங்க. இப்போ இதுக்கு மேலே கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. இப்போவே போட்டுக்கோங்க, அப்போ தான் அதில் சேர்ந்து வரும். முட்டை வேகிறதுக்கு முன்னாலேயே மிளகுத்தூளை போட்டுருங்க. சின்ன ஐஸ்கிரீம் ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் போடுறேன். பச்சை மிளகாயும் போட்டிருக்கோம். இப்போ மூடி வச்சிடலாம். கேஸை ஸ்லோவாகவே வச்சுருங்க. எந்த பொருளும் ஸ்லோவாக வெந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். மடமடன்னு தீ மடமடன்னு வச்சிங்கன்னா அது வந்து சுவை வந்து நம்மளுக்கு குறைஞ்சிரும். அப்படியே மூடி வச்சுருங்க. ஸ்லோவாக ஸ்டவ்வை நம்ம ஸ்லோவாக வச்சா தான் எந்த பொருளுமே ஸ்லோவாக வெந்து எண்ணெய் மேலே மிதந்து வந்தால் தான் அந்த பொருள் வந்து நல்லா சுவையாக இருக்கும். ஓகேவா? இப்போ பா நல்லா வெந் வேகட்டும். கொஞ்சம் இப்படி திறந்து பார்த்து கொஞ்சம் அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. சென்டரில் வேகலைன்னா இப்படி கொஞ்சம் எடுத்து விடுங்க.
ஒரு ப்ரெட்டுக்கு தேவையானது எடுத்து வச்சுக்கலாம். சூப்பராக பாட்டி ரெடி பண்ணிட்டேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்து அசத்துங்க. ஓகேவா? Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாட்டிக்கு ஒரு லைக் கொடுங்க. இது ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும், குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும்.